அன்போடு மக்களே, நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளிக்கு பாண்டியன் கிராம வங்கியிலிருந்து இலவச கணக்கு தொடங்கி தர இருப்பதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஆதார் அட்டை நகல், ஸ்மார்ட் கார்டு அட்டை நகல் எடுத்துக்கொண்டு வந்து இலவசமாக கணக்கு தொடங்கிக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அன்போடு மக்களே, நமது ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் வைத்து இலவசமாக பேங்க் அக்கவுண்ட் ஓபன் செய்ய இருப்பதால் ஊர் பொதுமக்கள் அனைவரும் ஆதார் அட்டை ஜெராக்ஸ், ஸ்மார்ட் கார்டு அட்டை ஜெராக்ஸ் கொண்டு வந்து இலவச மோடி திட்டத்தின் கீழ் இலவச கணக்கு தொடங்கிக் கொள்ளுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். ஐயா.
ஆமாம்.
இங்கிருந்து வர மைக்கில் சத்தம் கட்ட ஓடி மைக்கில் சத்தம் கட்டு பிள்ளை தெரிச்சு ஓடி இருந்திருக்காங்க பார்க்க.
போதாது.
தம்பி வாடா வாடா வாடா. நண்பர்களே, நேற்று வந்து நாட்டு தாலி பிடிக்க வந்திருந்தோம் தெரியுமா? வாய்க்கால் தாலி பிடிக்க வரும்போது அறிவுல கூடின ஆட்களை பார்த்தீங்கன்னா மம்பட்டியை மறந்து இங்கேயே போட்டுட்டு போயிட்டோம். சரி, வயலில் வந்து எடுத்துகிட்டு போயிடும். நல்ல வேளை நம்ம நேரத்துக்கு வாய்க்காலில் யாரும் மம்பட்டி கிடந்தா கவனிக்கலையான்னு தெரியல, எடுக்காமல் போயிருந்தாங்க. நானும் தம்பி பொன்முத்தும் தான் வயலுக்கு வந்திருந்தோம் சைக்கிளில். மம்பட்டியை எடுத்தாச்சு. நேற்று மறந்துட்டு போனதை பார்த்த இடத்துல கண்கொள்ளா காட்சி செலவு. இது என்ன மரம் தெரியுதா நண்பர்களே? பனை மரத்தோட தூரு எப்படி போட்டிருக்காங்க பாருங்க. பார்க்கவே மனசு கஷ்டமாக இருக்குது. எந்த காரணத்துக்காக வெட்டினாங்கன்னு தெரில, ஆனால் வெட்டி எறிஞ்சிருக்காங்க. இந்த சைடு வேப்ப மரம். வாங்க, இன்னும் மரத்தாக இருக்கிற சவுண்டு அங்கே கேட்கு. மிஷின்ட்டு அறுத்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது இந்த வளர்ந்த ஆட்டை கரகரன்னு கழுத்தை இருப்பாங்களே, அந்த மாதிரி மரத்தப்பெல்லாம் வெட்டி வெட்டி போட்டிருக்காங்க பாருங்க.
பாருங்க ஃபுல்லாக எந்த காரணத்துக்காக மரத்தை வெட்டுறாங்கன்னு தெரியல நண்பர்களே. எந்த காரணத்துக்காக மரத்தை வெட்டுறாங்கன்னு தெரியல. ஆனால் அதெல்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. தயவுசெய்து மரத்தை வெட்டாதீங்க. நம்ம ஊர் வயல் இன்னும் அடுத்த பூ இப்போ நம்ம ஊர் குளம் நிறைஞ்சதுக்கப்புறம் அடுத்த பூ விளைச்சலுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மரம்லாம் வயலுக்கு ஒதுக்குப்புறத்தில் நிற்கும்போது பார்க்க அவ்வளோ அழகாக இருக்கும். இப்போ எந்த மரமும் இல்லைங்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. தடுத்து தடுத்த கட்டையோலாம் மாறிட்டு அப்படின்னோடனே விலைக்கு நல்லா போகும்னு விற்றுட்டாங்களோ என்னமோ தெரியல, வெட்டிட்டாங்களோ என்னமோ தெரியல. இல்லை போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்குது. இங்கே இந்த பக்கம் வயலுக்கு எந்த வண்டி வரப்போகுது, போக்குவரத்துக்கு இடைஞ்சலா இருக்குன்னு வெட்டுறதுக்கு. அதாவது இப்போ எல்லாருமே மலையை மரத்தை எல்லாத்தையும் பார்த்தா காசாக தான் தெரியுது அவங்களுக்கு. அதனால் மரத்துக்கும் உயிர் இருக்குன்னு நினச்சாதான் அவங்க அன்றைக்கி மரத்தை வெட்ட மாட்டாங்க. மரத்தை வெட்டக்கூடாது அப்படின்ட்டு தனி சட்டம் இயற்றணும். 100 மரம் நட்டு ஒரு மரம் வெட்டு, இப்படி சட்டம் போடணும் நண்பர்களே. இந்த மாதிரி அப்பாவி மரங்கள் பறி போகிறது. இந்த மரம் வெட்டு விழுந்து இருந்துருந்துச்சுன்னா அந்த மரம் பயப்படும். பக்கத்தில் இருக்க மரம் மரங்களுக்கு இப்போ பயப்படுமான்னு கேட்டால் பயப்படும். உயிர் இருக்குது மரங்களுக்கு.
கட் பண்ணிருட்டானே, கட் பண்ணிருட்டானே.
நண்பர்களே, எங்கே போய்ட்டு கொண்டுட்டீங்கன்னா நான் 4 பேரும் நம்ம ஊர்லேருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்தில் கபடி போட்டி நடக்குது. கரெக்டாக 7 3 முக்கு ரோட்டில் எங்கள் ஊர்லேருந்து கொட்டலாப்பட்டி 2 கிலோமீட்டர், ஐயனார்குளம் 2 கிலோமீட்டர்னு ஒரு போர்டு உண்டு. அதுக்கு பக்கத்தில் ஒரு மைதானம் உண்டு. காட்டுக்குள்ளே தான் இருக்குது இந்த மைதானம். அங்கே தான் போட்டி நடத்துகிறாங்க. யார் வெற்றி பெறுதாங்கிறத நாளைக்குள்ளே சொல்லிடுவாங்க. நம்ம வெற்றி பெற்ற அணியோட செல்ஃபி எடுக்கிறோம். கபடி போட்டிக்கு அந்த இடத்துல நம்ம சப்ஸ்கிரைபரை சந்திச்சதில் சந்தோஷம். பிரபாவா, உங்கள் பேர் என்ன? ராஜா. ராஜா. 2 பேரும் நம்ம சப்ஸ்கிரைபர். சரி ப்ரோ.
வீடு தெரியுமாடே? அங்க ஒரு பாண்டி வீடு தெரியுது நினைக்கிறேன்.
நம்மூர் நம்மூருக்கு.
அந்த அங்க நேரா.
இன்னொரு சப்ஸ்கிரைபர் நம்மளை பார்த்துட்டாங்களா? உங்கள் பேர் என்ன ப்ரோ?
புவனேஷ்.
புவனேஸ்வர். நண்பர்களே, இப்போ மணி என்னன்னு கேட்டிங்கன்னா இரவு 11 மணி. நேஷனல் அந்த போட்டாங்க, அதாவது இந்திய தேசிய பாடல் போட்டாங்க. நம்ம பசங்க எல்லோரும் இப்போ தான் வந்திருக்காங்க. Silence bad no bad. நம்ம பசங்க எல்லோரும் இப்போ தான் நண்பர்களே கபடி போட்டியை சிறப்பிக்க நம்ம ஊரில் இருந்து போயிட்டுருக்கோம். கேட்குதா நண்பர்களே பாட்டு? கில்லி தளபதி விஜயண்ணா பாடல் போட்டாங்க. இன்னைக்கு கபடி தெரிக்க போது வெற்றி வெற்றி கனி
போடு. என்னைய கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க ஒரு டீமுக்கு. நான் வேண்டான்ட்டு, நான் ஃபுட்பால் பிளேயர்.
இவட
ஆனா ஃபுட்பால்னா இப்போ போயிருப்பேன்.
போ. நண்பர்களே எங்க பாருங்க, எல்லாரும் நம்மளே பைத்தியக்காரன் நினைச்சு பாட்டு போறாங்களோ.
அங்கே காமிங்க ப்ரோ.
அடிக்கிற விசிலுக்கு இன்னைக்கு தெரியாத நண்பர்களே.
ப்ரோ இங்கேருந்தே காமிங்க ப்ரோ, நல்லா இருக்கும்
பின்னாடி இந்த காட்டுக்குள்ளே தான் நடந்துட்டு இருக்கு. இந்த காடு எங்கே இருக்குன்னு கேட்டீங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது.
ப்ரோ. நல்லா கிளைமேட்லாம் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு நல்லா இருக்கும், நின்று பார்க்கலாம், தூக்கம் வராது.
வேற லெவல் இருக்கு போகிறோம். ஆ
அந்த கப்பை பாருங்க எவ்வளோ பெருசுக்குண்டு.
அம்மா இல்லை நம்ம ஊர் பசங்க பார்த்தீங்களா?
இதெல்லாம் சில்லு.
கபடி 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 கபடி.
அங்கே மேட்சை விட என் பெர்ஃபார்மன்ஸ் தான் உங்களால் பார்க்க முடியலையா? சரி, இறுதிப் போட்டிக்கு யார் செல்ல போவது, யார் வெளில போவது அப்படிங்கிறத இன்று காலை நாளை காலை 10 மணிக்குள்ளே நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க.
84 மார்க் டோட்டலி 84.
நம்ம மைதானத்துக்கிட்ட நெருங்கிட்டோம். டியூப் லைட்டு கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டருக்கு அங்கிட்ட இருந்தே கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
எவ்வளவு வண்டி
ஆதி தமிழ் யூடியூபர் வரேன், என்ன யாரும் இன்வைட் பண்ண மாட்டேங்காங்க.
கபடி கழகத்தின் சார்பாக
சரி நண்பர்களே, சீரியல் லைட்டை காமிச்சிட்டு உங்களுக்கு நான் கட் பண்ணியிருந்தேன் வீடியோவை. அடுத்த பையன் பார்த்தீங்களா, ஒரு வழியாக மைதானத்துக்குள்ளே வந்துட்டு முதல் போட்டி ஆரம்பமாயிருச்சு. இந்த போட்டிகள்லாம் யார் வெளியே போகிறாங்கிறது நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவை இறுதிப் போட்டி. மொத்தம் 10 பரிசுகள். 1 2 3 4 5 6 8 9 10. கடைசி 10 ஆட்டக்காரர், அதை 10 இடத்த பிடிக்க போகிறது யாருங்கிறத உங்களுக்கு மறக்காமல் சொன்னேன். கிரவுண்ட்
காலம் தாமதமாகிக் கொண்டே செல்வதால் வந்திருக்கும் அணியினர் தங்களது வருகையினை பதிவு செய்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தங்களது வருகை பதிவின் மூலமாகத்தான் தாங்கள்
என்ன 20 ரூபாய்க்கு கொண்டு வந்திருக்கிய?
அது நீ குடிச்சிக்க காப்பி.
விளையாடுவதற்கு
இந்த இருக்கிற சக்திவேல் முருகன்
ஓ, நம்ம சக்திவேல் முருகன் எக்ஸ்எம்எல்ஏ.
எங்களது அழைப்புதலை ஏற்று இந்த கபடி போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்தார் விக்கிரமசிங்கபுரம் பண்ணையார் ரமேஷ் பாண்டியன் அவர்களை எங்களது சிவனபாண்டியன் கபடி குழுவின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
நண்பர்களை, அடையங்கள சகோதரர் எல்லாருமே சப்ஸ்கிரைபர் தான். உங்கள் பேர் என்ன சகோ? கதிர்வேல் சகோ, கிருஷ்ணகுமார், கோகுல் சகோ, அகில்குமார், ஜெயராம், எல்லாமே நம்ம அடையாளம் சகோதரர் சப்ஸ்கிரைபர். இதுதான் நம்ம அடையாளத்து பசங்க ஜெஸ்ஸி. இது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம எக்ஸ்எம்எல்ஏ சக்திவேல் முருகன் ஐயா, அதிமுகவில் முன்னாள் அமைச்சராக இருந்த ஐயா.
ஓரக்கரை ஜூனியர் அணியினரும் பாஸ்கர் சிவந்திபுரம் அணியினரும் தங்களை தயார்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாரும் வணக்கம் சொல்லிடுங்க. அடையாள அணி வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
Thank you thank you thank you.
தெருதலா சகோ நல்லா
ஓரக்கரை ஜூனியர் அணியினரும் பாஸ்கர் சிவந்திபுரம் அணியினரும் உடனடியாக தங்களை தயார்
சரி, நல்லா விளாண்டுவாங்கண்ணே. பாய் பாய் பாய். எல்லாரும் நம்ம சப்ஸ்கிரைபர் நண்பர்களே.
ஐயா பிரபானே
நிலைப்படுத்திக் கொண்டு பி கிரவுண்டிற்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.
ஒரு கிஸ் அடிச்சா தான் நம்மளுக்கு தூக்கம் வரும்.
வீடியோ அடிக்க நீ.
கட். நம்ம பெர்க்மான்ஸ் வந்திருக்காரு நண்பர்களே மேட்ச் பார்க்க.
அணியினர் ஆடுகளத்திற்கு வந்துவிட்டபடியால் ஆர்கே ஸ்போர்ட்ஸ் அன்பை அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம்.
ஒரு கிஸ்ஸு தான். பிரம்மதேசம் 007.
காரணத்தால் பிரம்மதேசம் 007. நன்றி. ஏன்னா இதுக்கு அடுத்த மேட்ச் பி கோட்டுக்கு, பி கோட்டுக்கு இதுக்கு அடுத்த மேட்ச் சொல்லுங்க.
வெளியே பெருமாள் வந்தாங்க.
பி
இவங்க கபடி விளையாடுவாங்களோ?
ஏ கிரவுண்டில் இதற்கு அடுத்ததாக ஆடக்கூடிய RJ brothers பொட்டல் பி அணியினரும் USL Mettur அணியினரும் தங்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளவும்.
நண்பர்களே, பனி ஓவர் அடி.
வீரத்தமிழன் செம்பரிசு
பிரம்மதேசம் 007 அணி விளையாண்டுட்டு இருக்குல்ல. அந்த இது வந்து
லைன்
நம்ம மதன் சித்தப்பா தான்.
நம்பர் ஸ்டடி
இவங்க ரெண்டு நேரம் பனி மச்சான் பனி ரொம்ப அடிக்கடி எனக்கு பாதுகாப்பு உட்காந்துருக்காங்க.
saint Mary school boys அணியினரும் அதை எதிர்த்து ஆடும்
செதுக்கி வச்ச அடுப்பு போடல இட்டு போவோம் எனக்கு அதை பார்க்கும் போது கண்ணுக்குள்ள பெர்க்மான்ஸ் நண்பர்களே, Berchmans பெர்க்மான்.
வீரத்தமிழன் அணியினரும் இதற்கு அடுத்ததாக RJ brothers பொட்டல் பி அணியினரும் USL Mettur அணியினரும் தங்களை தயார் வெற்றி புள்ளிகளும் இளம் தென்றல் 8 வெற்றி புள்ளிகள் பெற்று
கட். நம்ம வீடியோ எடுத்தாலே இப்போ அடுத்தது தானே.
வந்திருக்கும் அணியினர் தங்களது வருகையை பதிவு செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம். வருகை பதிவை கமிட்டியார் முடிக்க இருப்பதால் வந்திருக்கும் அணியினர் தங்களது பெயரை பதிவு செய்து கொள்ளவும். காலம் தாமதமாக.
சென்று கொண்டிருப்பதால் வருகை பதிவை முடிக்க இருப்பதால் வந்திருக்கும் அணியினர் தங்களது வருகை பதிவை பதிவு செய்து கொள்ளவும்.
ராகுலனே.
நான் தெரியுதுல
நண்பர்களே, கபடி போட்டி பார்க்க போகலான்னு பார்த்தா ராத்திரி கூட்டமும் இல்லை, என்ன பண்ணேன்னு தெரியாமல் சரி தூங்கிடுவோம் அப்படின்னு தூங்கி இருந்துச்சா. இறுதிப் போட்டிக்கு மதிய நேரம் ஆயிருமா. நாங்கள் சரி என்ன பண்ணேன், காலையில் போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வருவோம், அதில் நேரம் போகும்னு சொல்லிட்டு வந்துட்டோம். கபடிக்கு இறுதிப் போட்டி பார்க்கணுன்னு ஆசை, யார் கப் வாங்குறான்னு பார்க்கணுன்னு ஆசை. மீன் பிடிச்சிட்டு நேரம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்கள போய் பார்த்துருவோம். இப்போ நம்ம மீன் பிடிக்க போமா?
அது
கண்டா கிஞ்சா அடிச்சு.
ஏ உள்ள போய் எடுப்பா.